இந்த புடிச்சு வெட்டிக்கோ.
ரெண்டு கை பிடிச்சி வெட்டி.
Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரியெல்லாம் சேல் பண்ணுற மாதிரி ஒரு ஆன்லைன் ஆன்லைன் ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொன்னது தான், சீக்கிரமாக நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த நல்ல விஷயம் வந்து இதுதான். ரொம்ப நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், உங்களுக்குமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது இதுதான். இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆன்லைனில் மட்டும்தான் சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய கொஞ்சம் சாரீஸ்லாம் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்கோம். அப்புறமா இன்னும் நிறைய சாரீஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ஆர்டர் போடணும்னா நீங்கள் நிறைய சாரீஸ் வந்து ஆர்டர் போடலாம். அப்புறமா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே போகும் பார்த்தீங்களா, அந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடலாம். சீக்கிரமே வெப்சைட் பண்ணுறதுக்கு நாங்கள் சீக்கிரமே பண்ணிடுறோம். அதுக்கு முன்னாடி என்ன அக்கா சாரியவே காட்டாமையே நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருங்க, எப்படி ஆர்டர் போடுறது அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய வெரைட்டி சாரீஸ் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டணும் இல்லையா, அதனால் பொறுமையாக காட்டுறேன் நான். அப்புறமா இன்னொன்று, நம்ம கடையோட பேர் என்ன அப்படின்னா அது இன்னும் நான் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, saree studio by sherin. இதுதான் நம்ம ஷாப்போட நேம். வெறும் ஆன்லைனில் மட்டும்தான், ஆஃப்லைன் வந்து ஷாப் கிடையாது. இப்போதைக்கு ஆன்லைனில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது வாங்க பார்க்கலாம். இது வந்து சார்ஜெட்டில் வந்து ரோஸ் புட்டா போட்ட சாரீஸ். இது சாரியோட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போனோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் கட்டிட்டு போகிறதுக்கு. நம்ம பட்டு சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நான்லாம் பாருங்கள் பட்டு சாரி கட்டியிருக்கேன். ஆனாலும் ரொம்ப நேரம் நமக்கு வந்து பட்டு சாரி கட்டிட்டு இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஸ்க்கெலாம் கட்டிட்டு போகலாம். கல்யாணத்துக்கு, காது குத்து, இப்படி எவ்வளோ ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம போவோம் பார்த்தீங்களா, கட்டிட்டு போகிறதுக்கு அவ்வளோ ரிச்சாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பத்து கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சாரி வந்து நீங்கள் ஆர்டர் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் போடலாம். கலர் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அஸ்மா கிட்ட கொடுத்துருவோம். அடுத்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான். பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்கிறது, ஒரு செங்கல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த செங்கல் கலரில் கருப்பு கலரில் ஒரு பார்டரில் நல்ல ஜரிகையெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு பயங்கர லுக்காக இருக்கும். நல்லா இருக்கா? எனக்கு எனக்கே இந்த சாரியில் ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டு வச்சிருக்கேன் இதே கலரில். அதனால் இதுவும் அது ஒரே ரேட் தான், கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறோம், அதில் வந்து ஆர்டர் போடுங்க. கோடு கோடு கோடும் இருக்கும், அதுலேயும் போடுங்க. இந்த கலரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புவாங்க இந்த மாதிரி ப்ளூவும் இந்த மாதிரி போல். ஒரு சிலருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ண முடியலன்னா இதில் வந்து கோடு இருக்கும், அந்த கோடு நம்பரையும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஏய் கோடு நம்பர் தெரிஞ்சால் தானே.
ரெடி.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு இதையும் நீங்கள் வந்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு, அதாவது இந்த நான் காட்டுற கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த சாரி வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். வயலட் கலர் சாரியில் இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்து கிளிப்பச்சை கலரில் வந்து பார்டர், இதுவும் பக்காவாக இருக்குது. அடுத்து கலர் அடித்து தூக்குது பாருங்கள், ஆரஞ்சு கலரில் பிங்க் கலர் வந்து பார்டர். இது இந்த காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அளவுக்கு நான் வச்சுக்கிறேன், நீங்கள் எடுக்கிற வரைக்கும். இதையும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் கருப்பு கலர். கருப்பு கலருன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் கட்ட மாட்டாங்க. ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க, இல்லைனா ஒரு ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரிலாம் போனால் சூப்பராக கட்டிட்டு போகலாம். கருப்பில் நல்லா மெரூன் பார்டர். சீக்கிரம் சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. இது வந்து கலர்ஸ் வந்து ஒரு பத்து கலர் தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரே கலரில் கேட்டிங்கன்னா இருக்காது, ஏன்னா ஒரே கலரில் வராது. அதனால பத்து கலர் தான் இருக்கும். அதில் சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்கும். அதனால பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிக்குதோ அதை ஆர்டர் போடுங்க. சீக்கிரமாக யாருக்கு எந்த கலர் முதல்ல பிடிக்குதோ அதை சீக்கிரமாக போடுங்க. நம்ம ஏரியாலேயே நிறைய காத்துட்டு இருக்கிறாங்க, அதனால சீக்கிரமாக போட்டு விட்டுருங்க. அடுத்து இந்த கலர், இதுவும் ரொம்ப அழகான கலர் பாருங்க. நல்ல இந்த காம்பினேஷனே ரொம்ப அருமையாக இருக்குது இந்த டாஸ். அடுத்ததாக இது ஒரு சாரி சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வயலட்டில் இது இது என்ன பிங்குடி, நல்ல ஒரு ப்ளூபெர்ரி மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அடுத்ததாக பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜூட்டு ஜூட் லீலன்னு சொல்லிட்டு இது ஒரு இது நம்ம ஜரி பா ஜரியில் பார்த்தீங்கன்னா நல்லா லைன் கொடுத்து செக்குடு மாதிரி சின்ன சின்ன செக்குடில் இருக்கும். இதுலேயே பெரிய செக்குடும் இருக்கும். இருங்க பெருசும் காட்டுறேன். இந்த மாதிரி பெரிய செக்குடுலேயும் இருக்கும், சின்ன செக்குலேயும் இருக்கும். ரெண்டும் ஒரே ரேட்டு தான். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்குங்க. எல்லா கலருமே இதில் பார்த்தீங்கன்னா டார்க் கலர் இல்லை பேஸ்டல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி லைட் கலரில் தான் எல்லா சாரீஸும் இருக்கும். இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு இந்த இது என்ன கலர்னே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது.
இது நல்ல ஒரு க்ரீம் கலர் இருக்கு.
க்ரீம் கலர் மாதிரி இருக்குது.
அப்புறம் மீதி எல்லாமே வந்துட்டு பேஸ்டல் ஷேட்ஸ் தான். இதோ நம்ம க்ரீன் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, பிங்க் இருக்கு, எல்லோ இருக்கு.
ம்
சூப்பராக இருக்கு இந்த saree.
இது பார்த்தீங்கன்னா நல்லா கிரே கலரில் கோல்டன் கலர் ஜரி வச்சு இந்த லைனும் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. கோல்டனும் அதாவது காப்பர் காப்பர் ஜரி ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு சாரி இது. அதாவது கிரே கலர் கிடையாது, இந்த யானை கலர்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலர் இது. சூப்பராக இருக்குது இந்த கலர். இது சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க, அவ்வளோ அருமையான கலர் இது. யாரு கட்டினாலுமே அவ்வளோ லுக்காக இருக்கும்.
Limited stock தான் இருக்கு.
லிமிட்டட். இது வந்து அதிகமாக இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆரஞ்சோட லைட் ஷேடாக இருக்கும் பாருங்க. இதுவும் அதே போல தான். இதில் வந்து காப்பர் மட்டும்தான் இல்லை, இதில் கோல்டன் கலர் மட்டும்தான் இருக்குது ஜரிகையில். அதில் மாதிரி ரெண்டு இல்லை, இல்லை ஒன்றே ஒன்று தான். நல்லா ஆரஞ்சு கலரில் லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போடுங்க. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா கிரே கலர். அது பார்த்தீங்கன்னா யானை கலர் அப்படின்னு சொன்னால் இது வந்து சிமெண்ட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்ன லைனாக போட்டு அதில் பார்டர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஆர்டர் போடணும்னா சூப்பராக ஆர்டர் போடுங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் போகிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து பண்ணிடுவாங்க. கடைசியில் சொல்கிறேன் ஆர்டர் வந்து எத்தனை நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். அடுத்ததாக இது பாருங்கள், பிஸ்தா க்ரீனில் லைட் பிஸ்தா க்ரீன். ஆ இதுவும் பாருங்கள், அதே எல்லாமே ஒரே டிசைன் தான். நான் கலர் மட்டும் சொல்கிறேன், ஏன்னா சும்மா சும்மா ஒரே டிசைனை சொல்லிகிட்டே இருக்க வேண்டாம், அதனால் கலர் மட்டும் சொல்கிறேன். சூப்பரான கலர், இதையும் ஆர்டர் போடுங்க. டக்கு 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 டக்குன்னு போடுறாங்க, பார்த்து பார்த்துடலாம். செல்லக்குட்டிங்க அத்தனை பேரும் சீக்கிரம் ஆர்டர் போடுங்க. ஏய் என்ன எல்லா பிள்ளைங்களும் பிள்ளை நம்ம பிள்ளைங்க தான்டா, செல்லக்குட்டிங்கன்னு சொன்னால் என்ன சிரிக்கிறாங்கப்பா எல்லாரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம கலர் எல்லாம் எது வேணுமோ சீக்கிரமாக ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக இது மட்டும்தான் இருக்குது, அப்புறமா கிடைக்காதுன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா இது இது காலியானாலும் உங்களுக்கு மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் இது அந்த க்ரீனை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக டார்க்காக இருக்குது பாருங்கள். அடுத்து இது ஒரு லெமன் எல்லோ, சூப்பர்.
லெமன் எல்லோன்னு சொல்லலாம், க்ரீம் கலர்னு சொல்லலாம்.
இல்லடி இது லெமன் எல்லோ, சூப்பரான லெமன் எல்லோ. ஆர்டர் போடுங்க, சூப்பராக வந்து சாரீ வாங்குங்க. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் போகுது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஆர்டர் வந்து உங்களுக்கு அஞ்சு அஞ்சு நாளில் அஞ்சு நாள் அப்படிங்கிறது அதிகம் தான், அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக வந்துடும். நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. க பாருங்கள், பேபி பிங்க். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ டார்க்கு. அதுக்கப்புறமா ஐயோ இது என்ன கலரு, ராமர் கிரீன் மாதிரி லைட், அதாவது எதாவது அதாவது சொல்லுவாங்களே பேஸ்டல் ஷேட் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே
இந்த மாதிரி ஜூட்ல எல்லாமே வந்துட்டு பேஸ்டல் ஷேட்ஸ் தான் இருக்கும்.
பேஸ்டல் தான் இருக்கு.
நல்லா ஒரு ஏஸ்தட்டிக்காக இருக்கும் எல்லாமே சாரி கட்டினா.
ம் இந்த கலர் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அருமையான கலர்ஸ் எல்லாமேவும். யாரா சைடில் வந்து சாரி வாங்குறாங்கன்னு பார்ப்பீங்க. ஒரு பக்கம் அஸ்மா, ஒரு பக்கம் பிரியா. நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு இந்த இது லெஃப்ட்டு இது ரைட்டு.
அசிஸ்டன்ட் அல்லக்கை
அல்லக்கைஸ் ரெண்டு அல்லக்கைஸ் வச்சுருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது இது பெரிய செக்குடு, இது சூப்பராக இருக்குது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃப்ரீயாக அந்த சாரி கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன். அருமையான ஒரு கலர் இது. யாருன்னா இந்த சாரி ஆர்டர் போடுங்கப்பா எனக்காக, ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி.
பிங்க் லவர்ஸ்லாம் மறக்காம இந்த மாதிரி சாரி ஆர்டர் போடுங்க.
பிங்க் பிங்க் கலர் பிடிக்காத கேர்ள்ஸ் கிடையாது, அதனால சீக்கிரமாக போட்டுருங்க. ஒரு ம் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க.
ஏன்னா நானே இதில் ரெண்டு மூணு எடுத்து வச்சிருக்கேன்.
அந்த எடுத்து வச்சிருக்கிறத பிடிங்கன்னா உங்களுக்கு தரேன். ஆர்டர் போடுங்க, அஸ்மாக்கு கிடைக்கக்கூடாது, சீக்கிரமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த சாரி என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இது பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எனக்கு எது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கோ அந்த சாரியை காட்டி, அதுக்காக எந்த சாரி நல்லா இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஆனாலும் அந்த பளிச்சுன்னு கண்ணுக்குள்ள தெரியுது பார்த்தீங்களா, அதே முதல்ல காட்டிடுவோம். அப்புறமா டெய்லி வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போடுவோம், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கடை நம்ம கடையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது பார்த்தீங்கன்னா லிலன் பிளைனாக லிலன் சாரி, இது வித் ப்ளவுஸோடைய வரும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சூப்பர் சாரி. இந்த காலேஜுக்கு போகிற பொண்ணுங்க, அப்புறமா காலேஜில் வேலை பார்க்குற ஏன்னா அவங்க ஸ்டாஃபுங்க, அப்புறம் டீச்சர்ஸ், இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது. ரொம்ப நல்லா அருமையான ஒரு cotton saree, pure linen cotton. அதுவும் அதுவும் பிளைனாக ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கலரில், அது இந்த மாதிரி ஒரு க பார்டரில் வந்து ப்ளவுஸ் வந்து வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். கட்டினீங்கன்னா நம்மள கட்டிட்டு போனோம்னா அப்படியே நம்மளே ஒரு டீச்சரான்னு கேட்பாங்க, அந்த மாதிரி ஒரு லுக் இருக்கும் இந்த சாரியில். இதில் வந்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கலர்லாம் அருமையான கலர்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம நம்ம சேனலில் நிறைய டீச்சர்ஸ்லாம் இருக்கீங்க, நிறைய ஸ்டாஃப் ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து ஆர்டர் போடுங்க. நிறைய காலேஜில் ப்ரொ ப்ரொஃபஸருங்க எல்லாம் இருக்கீங்க, இல்லை ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். இது வித் ப்ளவுஸோடையே இருக்குது. சூப்பரான ஒரு கலர். இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம ஜிபே நம்பர் வந்து நம்ம ஸ்க்ரீனில் போவோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பார்த்துருவாங்க. அப்புறம் பச்சை கலரும் ஒரு வெந்தய கலரும் கலந்த ஒரு டபுள் கலர் த்ரெட்டோட போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சாரீ சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு கிளிப்பச்சை கலர். கிளிப்பச்சை கலர் அப்படின்னாலே நிறைய பேர் யா சிலருக்கு பிடிக்கும், சிலர் வந்து விரும்பி கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலரில் இதுவும் ஒரு கலர். அதே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட இந்த மாதிரி மெஜந்தா கலரில் ப்ளவுஸ் வந்துடும். அது மாதிரி க்ரீனும் எல்லோவும் கலந்த மாதிரி ஒரு த்ரெட்டு கொடுத்து சூப்பரான ஒரு சாரீ. இதுவும் பார்த்துக்கோங்க. சூப்பரான கலர் இல்லை இது, யார் கட்டினாலுமே அருமையாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி பார்டர் என்ன இருக்கோ அந்த கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும். தச்சு கட்டிட்டு போனீங்கன்னா அப்படியே பக்காவாக இருப்பீங்க. அடுத்து இது ஒரு லெமன் எல்லோ க்ரீன் ரெண்டு கலந்த மாதிரி ஒரு சாரீ, லைட் பிஸ்தா கலர் மாதிரி.
லைட் பிஸ்தா கலர்.
அதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இது என்னமோ டெம்பிள் டிசைன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டிசைனில் ஒரு பார்டர் வந்திருக்கு.
இது நல்லா சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்.
ம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் ஆர்டர் போடுங்க. டக்கு இப்படி வச்சுக்கலாம், இப்படி போடலாம். அடுத்ததாக ஒரு கனகாம்பர கலர், சூப்பர் கனகாம்பரம் கிரீன். டக்கு டக்குன்னு கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டரை போடுங்க. அடுத்து ராமர் கிரீன், அதுலேயும் பாருங்க இந்த ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. இதே கலரில் தான் ப்ளவுஸ் வரும். ஆர்டர் போடுங்க. இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, செமையாக இருக்குது. இந்த சாரியில் வந்து பன்னெண்டு கலர் வரும். எல்லா கலருமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கே அந்த கலருங்களை பார்க்க பார்க்க நமக்கே ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி கலர் தான் பாருங்கள். வெந்தய கலர் இது. வெந்தய கலரில் க்ரீன் கலர் பார்டர் பார்க்குறதுக்கே சூப்பராக இல்லையா? சூப்பராக. இந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சிங் ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்ததாக நல்ல டார்க் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சில் க்ரீன் பார்டர். அதுலேயும் இங்கே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஜரிகையோட பார்டர் வந்துடும். லைட்டாக சின்ன ஜரிகை, கொஞ்சம் பிளெயின் பார்டர் இந்த மாதிரி வரும். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இது ஒரு ஃபங்க்ஷனு கூட கட்டிட்டு போகலாம் போல், அந்த மாதிரி ஒரு சாரீ இது. எல்லா சாரியுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான சாரீ. டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், ஆர்டரை போடுங்க.
அடுத்ததாக ஒரு பச்சை கலர், அதுவும் முதல்ல காட்டினேன் பார்த்தீங்களா, அதே போல் இந்த டிசைன் வந்து இது டெம்பிள் டிசைன் வந்து சூப்பரானது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் பார்டர் எந்த இப்போ நான் காட்டின எல்லா சாரியுமே என்ன பார்டர் இருக்கோ அதே ப்ளவுஸ் தான் வரும். சூப்பராக இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்ட் கலர் சூப்பர் கலர் கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அடுத்ததாக பாருங்கள், வெந்தய கலரில் ஒரு க்ரீன் கலர் பார்ட்ரு, லைன் வந்து சின்ன லைனில் காப்பர் ஜரி கொடுத்து இந்த டெம்பிள் டிசைன் கொடுத்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதையும் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இதுவும் பாருங்கள், அருமையாக இருக்குது. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கலர் ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதையும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல ஏலப்பச்சை கலரில் க்ரீன் கலரு பார்ட்ரு, ப்ளவுஸும் அதே கலரில் வந்துடும். இந்த மாதிரி சாரீ சூப்பராக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். முதல் நாள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சில சாரிகள் வந்து நான் வந்தீங்கன்னா காட்டியிருக்கேன், என்ன ரேட் என்னன்னு பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் காட்டுறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சு போயிடும். அதனால ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இத்தனை வெரைட்டிஸில் நம்ம இத்தனை வெரைட்டியில் சாரீஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ காட்டனில் இருக்குது, போச்சம்பள்ளியில் இருக்குது, அப்புறமா டோலா சில்கில் இருக்குது, அப்புறம் பட்டு சாரீ கூட இருக்குது. இந்த மாதிரி நிறைய, அப்புறம் கல்யாணி சில்க் இருக்குது. அப்புறம் கீழே ப பொண்ணுங்கள்லாம் காலேஜுக்கெலாம் கட்டிட்டு போகிற மாதிரி நல்லா பார்ட்டி வியர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் செட்டிநாடு காட்டன், அது மாதிரி இந்த மாதிரி டிஜிட்டல் ஜரியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். இந்த பட்டு சாரியெல்லாம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி சாரீங்கெல்லாம் கட்டிட்டு போனால் வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு செம லுக்காகவும் இருக்கும். நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு நம்ம அப்படியே ஜொலிப்போம். அந்த மாதிரி கலர்ஸில் நிறைய வெரைட்டி சாரீஸ் இருக்குது. இப்போ நான் காட்டின சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அந்த சாரியை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உடனே வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போடுங்க. சீக்கிரம் சீக்கிரமாக ஆர்டர் போடுங்க. நான் முதல் முதலாக ஃபஸ்ட்டு எங்கள் லைஃப்பில் இதுதான் எங்களோட முதல் பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நாங்கள் எதுவுமே பண்ணதில்லை. இதுதான் முதல் பிஸ்னஸ். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இப்போ நான் காட்டின சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஆர்டர் போடுங்க. ஃபஸ்ட் ஆர்டர் யார் கொடுக்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.